இதனால பல பேரை அவங்கள பாதையில கொண்டு சென்று கொண்டிருக்கிறான் எனவேதான் ஆண் நப்ச பத்தி பேசி இருக்குது நப்ச பத்தி பேசி இருக்குது பல நப்சுகள்ல பேரு அஞ்சு ஆறு நப்சுகளை பத்தி எல்லாம் வந்திருக்கிறேன் ஒரு ஆள் பேசுது மூணு நப்சுகளை பத்தி ஒரு நப்சு இருக்குது நன்மைய சொல்லி தரவே மாட்டுச்சு பாவத்தை அலங்கரிச்சு காட்டி அதில் உள்ள இன்பங்களை சொல்லி கொடுத்து பாவத்தில் பாவத்தில் உள்ள இனிமை குடிக்க வைக்குது இன்னும் எத்தனையோ பேரை விபச்சாரத்தில் ஈடுபட வைக்கிறது இன்னும் எத்தனையோ பேரை பக்தியில ஈடுபட வைக்கிறது இன்னும் எத்தனையோ பேரை

வார்த்தையை பாவங்களை அடிக்கடி அதிகமாகவ கூடிய இன்னொரு நப்ச பத்தி புறான் அந்த இருக்கிறேன் வேலை என்னன்னா அந்த நப்சியில கொஞ்சமாவது நல்ல தன்மை இருக்கு பாவங்களில் ஈடுபட்ட பிறகு தீமைகளை செஞ்ச பிறகு மனசுக்குள்ள ஆத்திரத்தை கொண்டு வரும் ஏன் இதை பார்த்தேன் ஏன் இதை கேட்டேன் கொஞ்சமாவது நல்ல மனித இருக்கிற நப்சு தான் பாவத்தை செஞ்சு போட்டு அந்த மனிதனை பழிப்பு ஏன் இதை சாப்பிட்டாய் ஏன் வந்த பொருளை மின்னாய் ஏன் இப்படி சம்பாதிச்சாய் ஏன் அவனுக்கு ஏசினாய் ஏன் இப்படி பார்த்தாய் என்று அவனை பார்த்தே அவனை கேள்வி கேட்க வைக்கிறது தான் நப்சு நவ்வாமா பழிக்கிற நப்சு அதனால் அல்லாஹு தாலா அந்த நஃப்ஸின் மீதும் சத்தியம் பண்றான் அதுல ஊமிங்களுக்கு நலம் இருக்கிறதுனால மூணாவது நப்சை பத்தி குரான் பேசி இருக்குது ஆக சிறந்த பூமிங்கள் இருக்கக்கூடிய நப்ஸ் இது அந்த நப்சுடைய தன்மை அல்லாவ பூர்த்தியாக திருப்தி காண்ற அல்லாஹ் அளர்ந்து தந்த ரிசில திருப்தி அல்லாஹ் தந்த துனியாவை திருப்தி காட்டகம் அல்லாவுடைய திருப்படுத்தத்துக்காக இருக்கிறதாம் இதுக்கு பேரு நப்சு முசுமஹின் அமைதி பெறக்கூடிய நப்சு இந்த குரான் சொல்லியிருக்கு ஆகவே இந்த மூணு நப்சும் குறிப்பாக இந்த மூணு நப்சும் மனிதனுக்குள்ள விளையாடிக்கொண்டே இருக்கிறது சில நேரங்கள்ல ஒரே நாளில மூணு நிமிஷம் வேலை செய்யும் சில நேரங்களில் ஒரே மனித மூணு நிமிஷம் ஒரு பக்கம் தூண்டும் பாவம் செஞ்ச பிறகு எதாவது பழிக்க வைக்கும் திருப்தியும் காண வைக்கணும் இது ரொம்ப பயங்கரமான நம்ஸ் எனவேதான் இதுக்குள்ள ஒப்பரேஷன் செய்யப்படணும் இதுக்குள்ள மருத்துவம் செய்யப்பட வேண்டும் அந்த கவலை ஏற்பட்டுச்சு இப்ராஹிம் அலைத்துக்கு காவத்துள்ளாவ கட்டிட்டு உலகத்தில் உள்ளவங்க எல்லாருடைய கை நிறைய சாட்சி கொடு என்று உலகத்தில் உள்ள எல்லருக்கும் நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுத்துட்டு என்று துவார் செய்யல பூமியில் உள்ள அத்தனை பேருக்கும் மாதா மாளிகைகளை கொடுத்து யாவாண்டு காபாவை கட்டிட்டு துவார் செய்யல இவராகி மனிதராம் கேட்டது வாக்கல்ல உண்டுதான் பின்னால வரக்கூடிய கடைசி நபிக்கு முக்கியமான பணிகளை செய்யக்கூடிய பொறுப்பும் கொடுத்திருக்கு முக்கியமான பணிகள் மனிதன அல்லாவோடு அந்த நபி கடைசியாக வரக்கூடியவர் செய்யணும் அதுல ஒன்றுதான் அவங்கள உள்ளங்களிடம் நப்சு விளையாடி கொண்டிருக்குது உள்ளத்தை துப்பரவு செய்கிற வேலையும் அவரும் பண்ணும் ஆயத்துகளை ஓதி காட்டி தாவத்து கொடுக்கறதே நவீன முதலாவது பணியாக இருக்கணும் இரண்டாவது குரான் ஹனீஸுடைய அயல்மை மக்களுக்கு கட்டுப்படுத்தணும் மூணாவது உனப் பரிசுத்த அந்த துளையில ஏற்படும் அல்லாஹ் மகா நமதாலா இப்ராயிம் வலையுத்துலாத்துடைய துவாவ கபூர் சென்றான் கபூர் செஞ்சு போட்டு அதை பத்தி எங்களை குரான்ல நாலஞ்சு இடங்கள்ல பேசுகிறான் ஆனால் தர்ஜீபுல மட்டும் சிலோரு மாத்தம் இப்ராஹிம் அல்லசலாம் இரண்டாவது அறிவை கற்றுக்கொள்ளும் நபி வரணும்னு கேட்டாங்க உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துறத மூணாவது கேட்டாங்க ரபு சொன்னான் இல்ல அறிவு வர முதல்ல உள்ள சுப்புனவாகும் தஜ்கியாவ இரண்டாவது இடத்துல வச்சிருக்கிறான் கமா அருசல்ல மிங்கும் எத்லு அலைகும் ஆயா தீனா ويزكيكم على ويعلمكم الكتاب والحكمه هو الذي في الأميين رسولا منهم يتلو عليهم اياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمه كتبت نال ايتك المشهولات حضره محمد صلى الله عليه وسلم عبده فري رسول قال الله لست منذ رسول அவங்க ரெண்டாவது வேலை உள்ளத்தில நப்சாக வரக்கூடிய தாக்கங்களில் இருந்து உள்ளத்தை துப்படமாக்கிறாவுடைய பணி என்று சொன்னாங்க உள்ள துப்படமாக ரொம்ப பெரிய ஆபத்துல மனுஷன் இருக்கிறார்கள்